அனைவருக்கும் DurgaDeviSaranam யூடியூப் சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல என்ன தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்வதற்கு ஏற்ப தை மாதம் வந்தாலே அனைத்து முருக பக்தர்களுமே விரதம் இருந்து வேண்டுதல்களை நிறைவேற்ற ஆறுபடை தலமான திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை சென்று திரும்ப பொங்கல் அன்று திரும்பி வருவது அனைத்து இடங்களுமே ஒரு விமர்சையாக இருந்து வருகிறதுங்க. அந்த வகையில இந்த முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்கள் தான் இந்த தைப்பூசங்க. தை மாசத்துல பூச நட்சத்திரத்திலையும் பௌர்ணமி சேர்ந்து வரும் நாள்ல தான் தைப்பூசம் விழாவாக திருத்தலங்கள்ல நடைபெறும் வழக்கம் இருக்குங்க. இதுல வந்துட்டு எல்லா முருக கோவில்களிலுமே தைப்பூச விழா என்பது வெகு விமர்சையாக நடைபெறுங்க. ஆனாலும் தைப்பூச விழாவானது முருகனின் ஆறுபடையில் ஒரு ஸ்தலமான பழனி திருத்தலத்திற்கு என்று ஒரு முக்கிய விழா என்றே சொல்லலாங்க. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கிய வேண்டுதல்கள்ல ஒன்றுதான் காவடி எடுக்கும் வழக்கம் தோன்றிய ஸ்தலம் என்று சொன்னாலே அது பழனி தாங்க. அந்த வகையில காவடி எடுக்கும் முறை தோன்றிய நாளான தை மாத பௌர்ணமியில விழாவாக கொண்டாடுவது தைப்பூச திருநாள் தாங்க. இப்படி தைப்பூசத்துல முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம், எப்படி தைப்பூச விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை கடைசி வரை முழுமையாக பாருங்க சகோதர சகோதரிகளே. இப்படி பழனி முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் மிகவும் எளிமையான முறையில ஆறு நாட்கள் விரதம் இருந்து பழனி திருத்தலத்திற்கு சென்று விரதம் இருந்து வழிபடலாம். கேட்டது கேட்டபடி, நினைத்தது நினைத்தபடி நிறைவேறுங்க. முருகப்பெருமானை ஆறு முருக ஆறுமுகன் என்று கூறுவது உண்டுங்க. அவருக்கு ஆறு முகங்கள் இருப்பதனால அந்த பெயர் வந்தது என்று சொல்றாங்க. அதனாலேயே முருகப்பெருமானுக்கு ஆறு என்ற எண் வந்து மிகவும் உகந்த எண்ணாக சொல்லப்படுகிறதுங்க. முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களாக கூறப்படக்கூடிய தைப்பூசம் நெருங்கி வருகிறதுங்க. இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு பலரும் நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து பழனிக்கு சென்று பழனி தண்டாயுதபாணியை வழிபாடு செய்வாங்க. நாற்பத்தி எட்டு நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட வெறும் ஆறே நாட்கள் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தாலே முருகப்பெருமானின் அருளை முழுவதுமாகவே பெற முடியுங்க. இந்த விரத முறையை எப்படி கடைபிடிப்பது என்று இந்த பதிவில் நாம பார்க்க இருக்கிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவுல ஒவ்வொரு நாளும் வருகின்ற நல்ல நல்ல தகவல்கள் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன்ல வருங்க. நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். அதாவது விரதம் இருப்பது என்பது இறைவனின் அருளை பெறுவதற்குரிய ஒரு வழிமுறை என்றே சொல்லலாங்க. இதன் மூலம் நம்முடைய உடலும், அதாவது நம்ம விரதம் இருப்பதனால நம்முடைய உடலும் ஆரோக்கியமாக திகழும் என்று சொல்வாங்க. நம் ஒவ்வொருவருக்குமே ஏதாவது ஒரு வேண்டுதல், ஆசைகள் என்று இருக்கும் இல்லையா? அதை நிறைவேற வேண்டும் என்ற பட்சத்துல இறைவனை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்வது நமக்கு ஒரு வழக்கங்க. அப்படி முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக தான் இந்த தைப்பூசம் திகழ்கின்றது இல்லையா? இந்த தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமுமே சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நாம வந்து தைப்பூசம் என்று சொல்கிறோம். இந்த வருடம் தைப்பூசமானது பிப்ரவரி பதினோராம் தேதி வர இருக்கின்றதுங்க.
மிகவும் அற்புதமான நாள் என்றே சொல்லலாங்க. இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு அனைத்து அதாவது எல்லா முருகன் ஆலயங்களிலுமே கொடியேற்றம் நடை என்பது நடைபெற்று தைப்பூச நாளன்று திருவிழா போல அதாவது கோலாகலமாக கொண்டாடப்படும் நாளென்றே சொல்லலாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறுங்க. இந்த விரத முறையை பலரும் பல விதங்கள்ல கடைபிடிப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தோரு நாட்கள், இல்ல பதினோரு நாட்கள் அல்லது தைப்பூச நாளன்று அந்த ஒரு நாள் மட்டுமே விரதம் இருப்பதும் இருக்குங்க. அதே போலதான் முருகப்பெருமானுக்கு உகந்த ஆறு நாட்கள் நாம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறப்பாக இருக்குங்க. இப்படி முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு எண்ணாக சொல்லப்படுகின்ற ஆறு நாட்கள் விரதம் இருப்பது எப்படி என்று பார்த்தீங்கன்னா, ஆறு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி, அதாவது இன்றைய தினம் உங்களுடைய விரதத்தை நீங்க தொடங்கலாம். இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது என்பதால அது மிகவும் கூடுதல் பலனை தருங்க. இன்றைய தினம் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடிச்சு வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகன் படத்திற்கு சுத்தம் செய்து அவருக்கு வாசனை மிகுந்த மலர்களை சாற்றி அவருக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கை எடுத்து அதுல நல்லெண்ணெய் இல்ல நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. வாசனை மிகுந்த சாம்பிராணி, ஊதுபத்தி இதெல்லாமே காட்டிவிட்டு தங்கள் வீட்டில் என்ன இருக்கிறதோ அதை முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக வைப்பது ரொம்பவும் சிறப்புங்க. உங்களால நைவேத்தியம் எளிமையான முறையில் வைத்தாலே போதுங்க. முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் வைப்பது மிகவும் ஆடம்பரமாக வைப்பதுதான் கடமை அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச அளவு சிறிதளவு ஒரு டம்ளர் பாலோ இல்ல ஒரு இரண்டு பழமோ, பேரிச்சம்பழம் சிறிதளவு, கற்கண்டி, ஏலக்காய் இந்த மாதிரியான எது இருக்கிறதோ இதை வைத்து முருகப்பெருமானின் மந்திரமான சரவணபவ என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்யுங்க. இதை போல மாலையிலும் இன்றைய தினம் மாலையிலும் தீபமேற்றி வைத்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்யுங்க. இந்த ஆறு நாட்களுமே உடல் நலம் சீராக இருப்பவர்கள், அதாவது நன்றாக இருப்பவர்கள் ஒருவேளை மட்டும் உணவை எடுத்துக்கொண்டு மீத நேரத்துல விரதம் இருக்கலாங்க. சற்று உடல் நலத்தில் பாதிப்பு இருக்கவங்க என்று நினைப்பவர்கள் ஒரு முறை மட்டும் சாப்பிடலாம். மீதம் இருக்கக்கூடிய இரண்டு வேளைகளுமே எளிமையான உணவுகளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாங்க. இந்த விரத நாட்கள்ல முருகபெருமானின் மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருங்க. யாரிடமும் ரொம்ப கோபப்படாதீங்க. எந்தவித கெட்ட வார்த்தைகளுமே உபயோகிக்க கூடாதுங்க. பகலில் தூங்கக்கூடாது. இந்த இன்று ஆறு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் அசைவ உணவை கண்டிப்பாக தவிர்த்து தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அது ரொம்பவும் நல்லதுங்க. கேளிக்கை விஷயங்கள்ல மனதை ஈடுபடுத்தாமல் ஆன்மீக ரீதியான விஷயங்கள்ல மனதை ஈடுபடுத்தி முருகப்பெருமானே தொடர்ச்சியாக நினைத்து தைப்பூச நாள் வரை இந்த முறையில் விரதம் இருந்து முருகப்பெருமானின் வேண்டுதலை வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் விரைவிலேயே முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நமக்கு நிறைவேற்றுவார் என்பது சந்தேகமே இல்லைங்க. நண்பர்களே, முருக பக்தர்களாகிய நீங்க எத்தனை பேர் தைப்பூச நாளுக்கு விரதம் இருந்து பழனி முருகப்பெருமானுக்கு காவடி எடுத்து நீங்க அங்க கோவிலுக்கு மலையேறி போயிருக்கீங்க அப்படி என்பதை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவ என்ற வாசகத்தை நீங்க பதிவிடுங்க.
மேலும் இந்த பதிவுல சொன்னபடி அனைத்து முருகன் ஆலயங்களிலுமே பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும் இந்த தைப்பூச தினத்தை முன்னிட்டு ஆறு நாட்கள் இந்த முறையில நீங்க எளிமையா விரதத்தை கடைபிடித்து முருகப்பெருமானின் அருளை பெற்று சீரும் சிறப்புமாக வாழ DurgaDeviSaranam சார்பாக எனது மனமார்ந்த நன்றி. என்ன நண்பர்களே, நீங்க இந்த பழனிமலை முருகனுக்கு பக்தர் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.